எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாக்கிங் போயிட்டு டாக்ஸ்லாம் போயிட்டு ஃபுட்டு வச்சுட்டு வரலாம் வாங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என் குருநாதரின் ஆசீர்வாதங்கள். எல்லோரும் நல்லா இருக்கலாம். வாக்கிங் போகலாமா? குட் மார்னிங் சொல், குட் மார்னிங் சொல்லு. ஏறக்கூடாது, எகிரக்கூடாது, எகிரக்கூடாது. சந்தோஷமா, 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 சந்தோஷமா. எகிரக்கூடாது. சந்தோஷமா தோ வந்துட்டாமா. சந்தோஷமா, சந்தோஷமா. நில்லு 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 நில்லு. சந்தோஷமா, சந்தோஷமா. சாப் சாப் சாப். இந்த சாப் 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 சாப். சந்தோஷம் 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 சந்தோஷம். சாப் சாப். இந்த ஹே சாப் இந்த சாப் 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 சாப். சந்தோஷமா. எங்கே போன நீ? எங்கே போன? எங்கே போன? பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, செமையாக பண்ணிக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து மாட்டு பொங்கல் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி சூப்பராக பண்ணுறாங்க. எல்லாம் கிறிஸ்டின்ஸ். நில்லு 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 நில்லு. சந்தோஷமா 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 சந்தோஷமா. நில்லு நில்லு நில்லு. குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. Good morning, good morning, good morning. எப்படி சொல்லுவாங்க குட் மார்னிங்கு? இப்போ குட் மார்னிங் இன்னொரு வாட்டி சொல்லு. குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. Good morning, good morning. இங்கே இருக்க, இங்கே இரு. இங்கே பாருங்கடா, எல்லாம் இங்கே இருங்க. நான் எடுத்துட்டு வரேன், போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இங்கே இருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே இருங்க, இங்கே இருங்க, எல்லாம் இங்கே இருங்க. எல்லாம் அப்போ எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். இங்கே இரு, இங்கே இரு, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். இங்கே இருங்க, இங்கே இருங்க, வரேன். எல்லாம் இங்கே இருங்க, எடுத்துட்டு வரேன். சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க. என்ன சாப்பாடு எடுத்துட்டு வரேன், நீ இங்கே இரு. என்ன இது இதுவா பெட்டா உனக்கு தூங்குறதுக்கு? இதான் பெட்டா உனக்கு? இங்கே எடுத்துட்டு வரேன் சாப்பாடு, இங்கே இரு, எடுத்துட்டு வரேன். சொல்லு.
ஹாப்பி பொங்கல். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சரி, என்னாச்சு என்னாச்சு? சாப்பாடு பூவா எடுத்துட்டு வரேன். சந்தோஷமா சந்தோஷமா இங்கே பாரு, சந்தோஷமா. இங்கே இரு, இங்கே இரு. நம்ம கை இப்படி தான் கொடுப்பாங்களா? எப்படி கொடுப்பாங்க? கேட்குறேன் நான். சந்தோஷமா இங்கே பாரு, சேடா. குட் மார்னிங், குட் மார்னிங். எல்லாம் சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷமா. நீ மூணு சாப்பாடு சாப்பிடாது விதி கூட. சந்தோஷமா குட் மார்னிங், குட் மார்னிங் எப்படி சொல்லுவாங்க? இப்படியே சொல்லுவாங்க. அச்சு நில்லு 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 நில்லு. Good morning, good morning, good morning. நில்லு, பூ வைக்கிற தாண்டி எதுக்கு வந்த? குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங். நில்லு நில்லு. குட் மார்னிங் சொன்னியா? நில்லு நில்லு நில்லு. இந்தா வரேன், சாப்பாடு தரேன், எல்லாருக்கும் சாப்பாடு தரேன். வெயிட், வரேன்டா, எல்லாருக்கும் வரேன்டா. இந்தா சாப். வா வா வா, தரேன், வா வா வா, தரேன் வா. நம்மளை காலி பண்ணிட்டானுங்க. ஏய் இருடா, கிண்ண வரலாம், கிண்ண இல்லடா சாப்பிட்டது.
சாப்பிட்டியா? தள்ளு போ போ தள்ளு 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 போ. இந்தா இந்தா இது சாப்பிடு சாப்பிடு. தள்ளு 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 தள்ளி போ. தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ. இந்தா, ம் சாப் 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 சாப்பிடு சாப் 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 சாப்பிடு வா வா வா. எல்லாம் ஃபுட்டு வச்சாச்சு, எல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுங்க. திருப்பியும் வந்து பெண்களுக்கு ஒரு கொடுமை, அது கேட்கவே ரொம்ப பயமாக இருக்குங்க. நம்மளும் எல்லா வீட்லேயும் பெண் குழந்தை வச்சுருக்கோம், பாதுகாப்பாக எப்படி அனுப்புறதுன்னு தெரியல. பெற்றோர்களாகிய நீங்கள் எல்லாரும் கவனமாக இருங்க. நம்ம குழந்தைங்களை நம்ம தான் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரணும். ஒவ்வொரு நம்ம கண்கள் இரண்டும் நம்மளோட குழந்தைகள் மேலேயே இருக்கட்டும். ஏன்னா இந்த இது எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு. அடுத்தவங்க இது மாதிரி ஃப்ரீயாக இருக்குது வெளியில் இருக்குன்னு இதெல்லாம் அனுப்பாதீங்க. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லாம் குழந்தைங்களை அனுப்பாதீங்க, ரொம்ப பயமாக இருக்குது. ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி கவனமாக வளங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு குழந்தைய வளர்க்குறோம், இது மாதிரியும் கொடுமை நடக்கிறப்போ மனசு ரொம்ப வலிக்குது, கோவம் வருது. என்ன பண்ணுறது தெரில, கோபத்தை எங்கே வெளிக்காட்டுறது தெரியல. நம்மளோட குழந்தைங்கள நம்ம தான் ஒரு பாதுகாக்கணும். நம்ம வந்து எப்படி வந்து நம்ம குழந்தைங்கள வந்து பாதுகாப்பலாம், நீங்கள் தான் அதோட இதெல்லாம் இது பண்ணிக்கிங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மனசு ரொம்ப அந்த நியூஸ் பேப்பர் பார்த்தோன்னே ரொம்ப மனசு ரொம்ப கலங்குது எனக்கு. அதனால் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் எங்கே போகிறாங்க என்ன வராங்க கவனிங்க. ஏன்னா சமுதாயம் நிறைய இடத்துல வந்து பசங்க நிறைய என்டர்டெயின்மெண்ட்டில் நிறைய வந்து இதாகிடுது. அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து குழந்தைங்கள கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துங்க. வாழ்த்துக்கள். என் குருநாதரோட ஆசீர்வாதம். உலகத்தில் எல்லா ஜீவன்களும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க என் குருநாதர் ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. வணக்கம்.